அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்ற தலைப்பானது பார்த்திங்கன்னா, உடல் எடை மற்றும் பசியை குறைப்பதற்குண்டான சிறந்த வழிமுறைகளை பற்றி தான் நீங்கள் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ எங்ககிட்ட சில நோயாளிகள் வரும் பொழுது பார்த்திங்கன்னா, அவர்களுடைய அந்த பிளட் டெஸ்டாக இருக்கட்டும், அவர்களது உடல் பரிசோதனையாக இருக்கட்டும், பல்வேறு வகையில் அவர்களை பரிசோதனை செய்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கொலஸ்ட்ரால், சுகர், பிபி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் பருமன் கூட அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான நோயாளிகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், முன்ன இந்த வெயிட்டை குறைங்க, பசியை கண்ட்ரோல் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க, டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருங்க, இது மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம் சொல்கிறோம். அப்போ அவர்கள் அதற்கு என்ன சொல்லுவார்கள் என்றால், சார் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியுது, டயட் கண்ட்ரோல் இருக்க முடியுது, ஆனால் இந்த பசியை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல சார், பயங்கரமான பசி இருக்குது, அதனால் நம்ம சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுது அப்படின்னு சில நோயாளிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஏன்னா அவர்கள் பசியை அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாது, முடியவில்லை என்று சொல்லுகின்ற அந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டு தான் இந்த பசியை எப்படி நம்ம கண்ட்ரோல் செய்யலாம், அதாவது நமக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்கும், அதே மேகத்தில் அதுக்குண்டான கலோரிஸும் நமக்கு கிடைச்சிடும். ஆனால் அந்த பசியை கண்ட்ரோலாக வைத்து அந்த உணவை எவ்வாறு நாம் எடுத்துக்கொள்வது, அதற்கு தகுந்தாற்போல் அந்த உடல் பருமனையும் நாம் எவ்வாறு குறைத்துக் கொள்வது என்பது போன்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, நம்ம அந்த பசி அப்படிங்கிறது என்ன, எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். Homeostatic hunger and hedonic hunger அப்படின்னு நம்ம ரெண்டு வகையாக சொல்கிறோம். இந்த ஹோமியோஸ்டாட்டிக் ஹங்கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ இயல்பான பசி இது. இப்போ காலையில் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, அப்புறம் நேரம் ஆக ஆக ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி அப்படிங்கும் பொழுது லேசாக பசி எடுக்கும். அப்படி சாப்பிடாம விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம்லாம் பயங்கரமான பசி எடுக்கும். அப்போ சாப்பிட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் இருப்பீர்கள். அப்போ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சாப்பிட்ணும். அடுத்தபடியாக நேரம் செல்ல செல்ல இரவு வேளைகளிலும் இதே மாதிரி தான் பசி எடுக்கும். இதுதான் அது ரொட்டீனாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பசி தான் ஹோமியோஸ்டாட்டிக் பசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது இயல்பாக அனைவருக்கும் எடுக்கின்ற ஒரு பசி, புரியுதுங்களா? அடுத்தது ஹெடோனிக் ஹங்கர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இதை நம்ம எமோஷனல் ஹங்கர் கூட நம்ம அப்படின்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் இப்போ நீங்கள் காலையில் இயல்பாக சாப்பிட்டுட்டு போகிறீங்க, சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸுக்கோ இல்லை உங்களுடைய வேலை பார்க்க எங்கேயோ போகிறீங்க. அப்போ தெரு ஓரங்களில் கடைகள்லாம் இருக்கும், டீ கடையோ அல்லது பேக்கரியோ இருக்கும். அங்கே வடை போண்டா எல்லாம் சுட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்தோன்னே அந்த வாசம் நம்ம அடித்த உடனே உடனடியாக அதை நம்ம சாப்பிடணும்னு நம்ம மனசுக்கு தோணும், புரியுதுங்களா? அப்படி சாப்பிட்ணுன்னு தோணும் பொழுது உடனடியாக சரி ஒரு ரெண்டு போண்டா தான் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி சாப்பிடுவோம். ஏன்னா காலை உணவை நம்ம முடித்திருப்போம், இருந்தாலும் ஒரு பசியை தூண்டுவதற்குண்டான ஒரு விஷயம் அங்கே நடக்குது. அப்போ மனசு அங்கே ஆசைப்படுது, உடனே நம்ம அதை சாப்பிட்றோம். இதை தான் நம்ம எமோஷனல் ஹங்கர் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரியான இன்சிடென்ட்ல நிறைய பேர்த்துக்கு நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா, ஒரு பயணங்கள் மேற்கொள்கிறாங்க, ஒரு ட்ராவல் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ காலையில் சாப்பிட்டுட்டு பஸ் ஏறுவாங்க, இல்லை ட்ரெயின் ஏறுவாங்க. அப்போ பக்கத்து சீட்டில் இருக்கிறவர் என்ன பண்ணுவார், ஒரு பிரியாணியோ அல்லது சுவையை தூண்டக்கூடிய ஒரு உணவையோ அவர் திறந்து வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது வாசம் கப்புன்னு அடிக்கும். உடனடியாக இவர் அது நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு உணவை பசியை தூண்டும். அப்போ அந்த பசியை தூண்ட செய்கின்றதா நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க ஏற்கனவே, ஆனால் மீண்டும் மீண்டும் அது பசியை தூண்டுகின்ற ஒரு உணவை ஏற்படு ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மையை தான் நம்ம ஹெடோனிக் ஹங்கர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம சாப்பிடும் போல ஒரு உணர்வு அங்கே தோன்றும், புரியுதுங்களா? அப்போ சாப்பிட்டாகணும். இது இதுதான் அந்த மிக முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, சரி ரைட், இந்த பசியெல்லாம் இப்படி இப்படி இருக்குது, இந்த பசி எப்படி நமது உடலில் தூண்டப்படுகிறது அப்படின்னு அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, பசி ஒரு மனிதனுக்கு எடுக்கும் பொழுது என்ன ஆகுனா, வயிறெல்லாம் ரொம்ப ஒட்டி போயிடும், வயிறு ரொம்ப சுருங்கிடும். அப்போ அந்த வ- வயிறு ஒரு அழுத்தத்தின் காரணமாக உள்ளுக்குள்ளே கெர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் ஆனது சுரக்கும். இந்த ஹார்மோன் என்ன பண்ணும்னா, இயல்பாகவே வயிறுக்கும் மூளைக்கும் ஒரு தொடர்பு இயல்பாகவே இருந்து கொண்டிருக்கும். அப்போ அந்த கெர்லின் ஹார்மோன் சுரந்து அந்த மூளைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பும், இந்த மாதிரி ரொம்ப ப பசி எடுக்குது, நீ உடனடியாக சாப்பிட செய்யணும் அப்படின்னு சொல்லும். உடனடியாக அந்த கெர்லின் ஹார்மோன் அங்கு ஊட்டு அங்கு உணவுகள் இல்லாத காரணமாக சுரக்கப்படுகிறது. அப்போ சுரந்து மூளைக்கு அது ச அந்த அதிர்வை கொடுக்கும் பொழுது மூளையானது ஒரு பசி போன்ற உணர்வை உ- உண்டாக்கும், புரியுதுங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த உணர்வு ஏற்படும். அப்போ சாப்பிட்டே தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்கு நாம் போவோம். அடுத்தபடியாக நம்ம உணவு சாப்பிட்றோம், பசியினால் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த உணவில் காணப்படுகின்ற விட்டமின்ஸு, மினரல்ஸு, அதே மாதிரி கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்டு, புரோட்டீன், இந்த சத்துக்கள் எல்லாம் நம்ம சாப்பிடுவோம். அந்த சத்துக்கள் எல்லாம் போதுமான அளவு சாப்பிட்ட பின்னு அந்த சத்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஈட்டிங்கை வந்து நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு ஹார்மோனை சுரக்கும். லெப்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரப்பதற்குண்டான ஒரு விஷயத்தை அங்கே செய்யும். உடனடியாக லெப்டின் அங்கே தூண்டப்படும், சுரக்க சுரக்கப்படும். லெப்டின் உடனடியாக மூளைக்கு அந்த மெசேஜை பாஸ் பண்ணி என்ன செய்யும்னா, ஈட்டிங்கை வந்து நிறுத்தக்குண்டான ஒரு வேலையை செய்யும் அப்படின்னு நமக்கு சொல்கிறோம். உடனடியாக மூளையானது அந்த வேலையை செய்து ஈட்டிங்கை சாப்பிடுவது நிறுத்திவிடும். இதுதான் அந்த ஃபங்க்ஷன். இப்படி தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து ரொட்டீனாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த விஷயத்தில் நடக்கும் பொழுது இந்த பசியை எப்படி நாம் கண்ட்ரோலாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நம்ம இயல்பாக நம்ம சாப்பிடவும் செய்யணும். அப்போ அந்த பசியை நம்ம கண்ட்ரோலாக அடிக்கடி பசி வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு மிக முக்கியமான சில வகையான வழிகளை ஒரு பாயிண்ட் பாயிண்டாக நம்ம கொடுக்குறோம். அதில் முதல் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஈட்டிங், அதாவது மெதுவாக சாப்பிடுவதல். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சா மெதுவாக சாப்பிட்டோம்னா என்ன இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கிற, டக்கு புக்குன்னு சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு எழுந்திரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா மெதுவாக சாப்பிடுவதுதான் சிறந்தது. ஏனென்றால் நீங்கள் மெதுவாக சாப்பிடும் பொழுது அந்த வயிறானது உங்களுக்கு எக்ஸ்பென்ஷன் ஆகுவது, பெரிதாகுவது மெதுவாக நடக்கும். புரியுதுங்களா? அப்போ மெதுவாக நடக்கும் பொழுது என்ன ஆகுன்னா அந்த ஹார்மோன் லெப்டின் என்ற ஹார்மோனானது சுரந்து மெதுவாக வயிறு உப்புசம் சுரந்து உங்களுக்கு இடையிலேயே அந்த வயிறு நிறைந்த உணர்வை ஏற்படுத்தி அது உடனடியாக அந்த ஸ்டாப் ஈட்டிங்கை செய்துவிடும். அப்போ செய்து விடும்பொழுது நீங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவீங்க இயல்பாகவே. புரியுதுங்களா? இப்போ இது அது ஒரு வழி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் புரோட்டீன் ஃபுட்டு, அதாவது புரோட்டீன் ஃபுட்டை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன், எக்கு, ஃபிஷ்ஷு, அதே மாதிரி தானியங்கள், ப பச்சைப்பயிறு, துவரம்பருப்பு, சுண்டல், இது மாதிரியான தானியங்களை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் சாப்பிட்டாவும் வயிறு நிறைந்த உணவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பசி எடுக்காது இதெல்லாம் சாப்பிட்டுருந்தோம்னா. அப்போ அந்த விஷயம் அங்கே நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா increase fibre food. Fibre food நாம் எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வயிறு நிறைந்த ஒரு உணர்வு ஏற்பட்டு விடும். அப்போ நீண்ட நேரம் பசிக்காத ஒரு தன்மை இருக்கும். அப்போ அந்த ஃபைபர் நிறைந்த உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரைகள், காய்கறிகள், அதே மாதிரி நட்ஸ் வகைகள், இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும் பொழுது அந்த உணர்வை வந்து ஏற்படுத்தி வரும். ஒரு நட்ஸ் வகைகள் வந்து புரோட்டீனில் வரும். இங்கே வந்து கீரைகள், காய்கறிகள், இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், அந்த உணர்வை தடுத்து விடும். புரியுதுங்களா? குறைந்து கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு நிறைந்த உணர்வை உணர்வை ஏற்படுத்தி விடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அடிக்கடி பசி ஏற்படா ஏற்படாத ஒரு தன்மை ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வாட்டர் இன்டேக், அதாவது அடிக்கடி தண்ணீர் குடித்து கொண்டு இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணீர் அவசியம் குடித்தாக வேண்டும். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இது தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்பு குடிக்கணும், இடையே குடிக்கணும், பின்னாடி குடிக்கணும். இந்த மாதிரி வகைகளில் அதை நம்ம குடிக்கணும். ஆனால் நம்ம வீடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னா சாப்பிடும்பொழுது சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது, ஏன்னா அதிகமாக நம்ம சாப்பிட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நம்மக்கிட்ட மனசில் அவங்க விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்தில் நம்ம என்ன செய்யணும்னா இடையிடையே சாப்பிட்டு பொழுது குடித்தால்தான் நம்ம இப்போ அதிகமாக நம்ம சாப்பிட மாட்டோம். அது ஒரு விஷயம் அங்கே நடக்கும். அடுத்தபடியாக டைஜஷனுக்கும் இந்த தண்ணியானது நல்லது. அடுத்தபடியாக மெட்டபாலிசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த வாட்டரானது ஏற்படுத்துகிறது. அப்போ இந்த நல்ல விஷயங்கள் மட்டுமல்லாமல் பசியும் அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு அதிகமாக சாப்பிடாமல் நம்ம இருப்பதற்கும் இந்த தண்ணீரானது உதவுகிறது. அப்போ அதிகமாக நம்ம தண்ணீர் குடிக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மைண்ட்ஃபுல் ஈட்டிங், அதாவது நம்ம சாப்பிடுவது உணர்ந்து சாப்பிட வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா டிவி பார்த்து சாப்பிட்றது, கதை பேசிக்கிட்டு சாப்பிட்றது, அதே மாதிரி மொபைலை பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளோ குவான்டிட்டி சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாது. அதே மாதிரி எவ்வளவு உணவுகள் நம்ம அதிக நேரம் சாப்பிடும் பொழுது அதிகமான உணவுகளை நம்ம சாப்பிட்டுருவோம், புரியுதுங்களா? அதற்காகத்தான் அந்த மைண்டு அதில் செட் ஆகணும், அந்த உணவை நோக்கியே இருக்கணும். அப்போ நம்ம தேவையான அளவு உணவை சாப்பிட்டு விட்டு மற்ற உணவுகளை நம்ம சாப்பிடாமல் விட்டு விட்டு விடலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த உணவுகள் அதிகமாக எடுப்பது தவிர்க்கப்படும். இன்னொரு விஷயம் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவுகள் ஜீரணம் ஆவதற்கு இந்த மனசறிஞ்சு நீங்கள் சாப்பிடும் பொழுது ஜீரணம் நன்றாக ஆகும். அப்போ உடலில் எந்த பிரச்சனையும் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்காது. அதனால தான் நம்ம மனசு அறிஞ்சு சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, சாப்பிடுவதற்கு முன்பே இவ்வளவு உணவு தான் சாப்பிட வேண்டும் என்று ஒரு குவான்டிட்டியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அந்த உணவு மட்டும் சாப்பிட்டு நம்ம எந்திரிச்சிடணும், புரியுதுங்களா? இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு அதிகமான உணவுகள் நம்ம சாப்பிடாத ஒரு தன்மை ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, அதிகமாக நம்ம உறங்க வேண்டும். போதுமான அளவு ஸ்லீப் இருக்கணும், புரியுதுங்களா? ஏன் இந்த ஸ்லீப் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, நீங்கள் விழித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது குறைந்தபட்சம் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரமாவது நம்ம ஆரோக்கியமாக நம்ம டீப் ஸ்லீப்பாக உறங்க வேண்டும். விழித்து கொண்டு இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா, அப்போ அந்த கெர்லின் என்ற ஹார்மோனானது அதிகமாக சுரக்குகின்ற ஒரு தன்மையெல்லாம் ஏற்படும். அப்போ அதிகமாக அந்த கெர்லின் ஹார்மோன் சுரக்கும் பொழுது அதிகமான பசி உண்டாகும். அப்போ அதிகமாக நீங்கள் சாப்பிட்ருவீங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், யார் எல்லாம் ஒரு பதினொரு மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பசி எடுத்துரும். ஏன்னா அந்த உணவுலாம் ஜீரணமாகி பசி எடுக்கும். அப்போ பசி எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பசியை போக்குவதற்காக ஏதாவது பன்னோ அல்லது பிஸ்கட்டோ இது மாதிரியான விஷயங்களை, நொறுக்கு தீனிகளை அவர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு கட்டத்துக்கு போவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த பசி எடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும், உடல் பருமனாகக்கூடிய ஒரு தன்மையும் அவர்களுக்கு இருக்கும். ஆகவே அந்த மாதிரியான விஷயங்களை நாம் தடுப்பதற்கு அதிகமாக நம்ம ஆரோக்கியமாக தூங்க வேண்டும். அதுதான் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, அவாய்டு ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின். இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினை பற்றி நம்ம பல காணொலிகளில் பலவாறாக பேசியிருக்கிறோம். ஏன்னா யாருமே மனக்கவலை மன உளைச்சல் ஆகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நாம் பேசியிருக்கின்றோம். அப்படி பேசும் பொழுது பார்த்திங்கன்னா, அந்த ஸ்ட்ரெஸ் ஆகும் பொழுது, கவலைப்படும் பொழுது உடலில் கார்டிசால் என்கின்ற ஹார்மோனானது அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்போ அந்த கார்டிசால் ஹார்மோன் அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் பொழுது அதிக பசி உண்டாகிறது. அப்போ அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் மனக்கவலை அடையவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு அந்த கார்டிசால் என்பது உற்பத்தியாக குறைவாக உற்பத்தியாகும். அப்போ பசியும் உங்களுக்கு கண்ட்ரோலாகத்தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். அந்த விஷயம்னா பசி கண்ட்ரோலாக இருக்கும். இப்போ இத்தனை விஷயங்களை நாம் சொன்னோம் இல்லைங்களா? அடுத்ததாக ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நொறுக்கு தீனிகளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்ருப்பீங்க. அந்த நொறுக்கு தீனிகள் சாப்பிடும் பொழுது அதிகமாக நம்ம அதை கண்ட்ரோல் செய்வதற்கு என்ன ஒரு வழி என்ன சொன்னால், நம்ம அந்த நொறுக்கு தீனிகளை அளவாக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த சுண்டல் மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கொஞ்சம் சாப்பிட்டாவே அந்த தீனிகள் சாப்பிடுவதை நம்ம விட்டு விடலாம். பச்சை பட்டாணி, சுண்டல், தட்டைப்பயிறு இது மாதிரி அதை வந்து நம்ம சாப்பிட்ருக்கலாம். அப்புறம் இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த டைமில் லிக்விட் ஃபுட்டு எடுப்பாங்க அதிகமாக. அந்த லிக்விட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு சாலிட் ஃபுட்டாக நம்ம எடுக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ உதாரணம் பாருங்கள், இப்போ ஆப்பிள் ஜூஸ் எடுக்கிறேன்னு வச்சிங்களேன், ஆப்பிள் ஜூஸுக்கு பதிலாக நீங்கள் ஆப்பிளாக நாம் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அந்த விஷயங்கள் என்றால் அதிக எடை கூடுவது, அப்புறம் பசியை கண்ட்ரோல் செய்வதற்குண்டான ஒரு வழிமுறைகள் இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிறது. அப்போ ஆகவே நீங்கள் இந்த வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய எடையும் கண்ட்ரோலாக இருக்கும், பசியும் அதிகமாக எடுக்காது, அதிகமாக உணவும் நாம் எடுத்துக்கொள்ளாத ஒரு தன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நமது உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்குண்டான அந்த மெட்டபாலிசம், அந்த டைஜஷன் இது எல்லாமே ஒழுங்காக நடக்கும். அப்போ நம்ம எடைக்கு எடையும் குறைஞ்ச மாதிரி ஆகும், சாப்பாடும் அதிகமாக எடுக்காத ஒரு தன்மை ஏற்படும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் கிடைத்துவிடும், கலோரிஸும் கிடைத்துவிடும். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைபிடிங்க. புரியுதுங்களா? அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாம் சொல்லும் பொழுது நீங்கள் இதை கவனத்தில் கொண்டு இந்த விஷயங்களை அடிப்புரளாது நீங்கள் ஃபாலோ செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த பயனை நீங்கள் பெறுவீர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கம். இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான nine five one four three two five four five four என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்கள் நோய்களுக்குண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு காணொலியை நீங்கள் உடனடியாக பெற வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய ஆன்லைன் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். ஏனென்றால் தினந்தோறும் நாங்கள் இது போன்று இடுகின்ற மருத்துவ விழிப்புணர்வு காணொலியானது உங்களது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் பார்க்க செய்து அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடனும் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.